அம்மா, பரீட்சை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. பரீட்சை பணம் அடுத்த வாரம் கட்ட வேண்டும். நூறு ரூபாய் மாதா மாதம் அனுப்ப வேண்டிய பணத்திற்கே நீ கடுமையாக உழைக்க வேண்டும். இப்போது இந்த பணம் வேறு. எப்படி அனுப்பப் போகிறாயோ, அதற்காக எவ்வளவு கஷ்டப்படுவாயோ. இருந்தாலும் இதுவே என் படிப்புக்காக நீ அனுப்பும் கடைசி பணம். பிறகு நீ விரும்பிய பிஏ பட்டம் என்னை தேடி வந்துவிடும். நானும் எனக்காக காத்திருக்கும் வேலைக்கு தயாராகி விடுவேன். விடுமுறை எப்போது துவங்கும், உன்னை எப்போது காண்பேன் என்று துடித்துக் கொண்டிருக்கிறேன்.
உன் கண்மணி கணேஷ்.
கணேஷ், மணி ஆர்டர் வந்தாப்புல இருக்க, இன்னைக்கு பிக்சர் போக வேண்டியதுதான்.
ஆ எப்பா, கோல்டு வாட்ச் மைனர் பிக்சர் போறதுக்காக மணி ஆர்டர் வரல, எக்ஸாமினேஷனுக்கு கட்டுறதுக்காக வந்திருக்கு.
அப்படின்னு அளந்து அனுப்பியிருப்பாங்க.
அளந்து அனுப்பலடா, அரிசி கடைக்காரர் மோகனை எண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. எண்ணி தான் செலவு பண்ணணும். அளந்து அனுப்பிச்சிருக்காங்களா? இல்ல.
கணேஷ், கிளாஸுக்கு போறதுக்கு முந்தி பிரின்சிபால் உன்னை மீட் பண்ண சொன்னாரு.
எதுக்குடா?
அது காலேஜ் ஆண்டு விழா வருது இல்ல, அதுல ஒரு டிராமா போடுறதுக்காக இருக்கும்.
டிராமாவது மண்ணாங்கட்டியாவது அதெல்லாம் நான் ஒண்ணும் போட முடியாதுன்னு செக்ரட்டரி கிட்ட சொல்லிட்டேன்.
அதனாலதான் பிரின்சிபால் கூப்பிடுறார். கணேஷ், வருஷா வருஷம் ஏமாத்தின மாதிரி இந்த வருஷம் ஏமாத்த முடியாது. நீ ஒரு நாடகம் போட்டுதான் ஆகணும்.
என்னடா இது, எல்லாரும் சேர்ந்துகிட்டு நாடகம் போடு நாடகம் போடுங்கிறீங்க? நான் என்ன ஆக்டரா?
கணேஷ், உன் நேரமும் உனக்கு தெரியாது. நீ நாடகத்தில் நடிக்காட்டியும் பரவாயில்லை, மேடையில் ஏறி நின்னாலே போறோம்.
நான் பெரிய சினிமா ஸ்டார் பாரு, மேடையில ஏறி நின்னாவே போதுமாட்டேன். போங்கடா, டைம் ஆச்சு, கிளாஸ் போங்கடா போங்கடா. படிக்கிறதுக்கு வந்தீங்களா நாடகம் போடுறதுக்கு வந்தீங்களாடா காலேஜுக்கு? ரவுடி பசங்க.
தொழிற்சாலை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு. முதல் போடாமலே அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீங்க முதலாளி ஆயிட்டீங்க. பங்குதாரங்க கண்ணுல மண்ணை தூவி நான் உங்களுக்கு சேர்த்து கொடுத்த பணமே மூணு லட்சம் ரூபாய் இருக்கும். அதுல எனக்கு சேர வேண்டிய பணத்தை பத்தி ஒன்னும் தகவலே காணோமே மிஸ்டர் பரோபகாரம்.
அந்த பணத்தை உனக்கு எப்போ இல்லைன்னு சொன்னேன். அது என்கிட்ட இருக்கிறது, உங்க வீட்டு இரும்பு பெட்டில இருக்கிறாப்பல் தானே.
ஆஹா, இருந்தாலும் ஒன் வே டிராபிக் மாதிரி சில இரும்பு பெட்டிகள்ல பணத்தை வைக்க முடியுமே தவிர எடுக்க முடியறதில்ல பாருங்க.
என்னத்துக்கு உங்களுக்கு வீண் சிரமம்? அப்பப்ப கணக்கை பார்த்து தீர்த்துக்கிறதானே பெட்டர்.
அப்பா, நான் கிளப் போயிட்டு வரேன்.
Good evening Prema.
Good evening.
என்னம்மா இதுக்குள்ள டென்னிஸ் கிளம்பிட்ட?
இல்லப்பா, இந்த வருஷம் எங்க சங்கத்துக்கு காரியதர்சியா என்ன போட்டிருக்காங்க. அந்த வேலை கொஞ்சம் இருக்கு, அதை பார்த்துட்டு அப்படியே டென்னிஸ் கிளப் போயிடலான்னு புறப்பட்டேன்.
ஆடி பாடி சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு நமக்கு எதுக்குமா இந்த சங்கம் எல்லாம்?
எஸ் பிரேமா, தொழிலாளிங்க முதலாளிங்களை மிரட்ட சங்கம் வைக்கிறாங்க. உங்களை போல காலேஜ் பெண்களுக்கு சங்கம் எதுக்கு?
மிஸ்டர் வக்கீல், உங்க யோசனை அப்பா பிசினஸோட இருக்கட்டும், நம்ம கிட்ட வேண்டாம். அப்பா, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
சரி மிஸ்டர் பரோபகாரம், நம்ம விஷயத்தை பத்தி நாளைக்கு பேசிக்கலாம். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நானும் பிரேமாவுடைய போய் வழியில இறங்கிக்கிறேன்.
இல்ல பாலு, பிரேமா போகட்டும். நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு. உட்கார்.
நம்ம தான் எப்பவும் பேசிட்டே இருக்கிறோமே.
கணேஷ் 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 கணேஷ், ஒரு குட் நியூஸ் என்னன்னு சொல் பார்க்கலாம்.
என்னடா தயிரோட சிரிக்கிறத பார்த்தா அவனுக்கு கல்யாணம் போல இருக்கு.
அவனுக்கு கல்யாணம்னா நமக்கு என்ன குட் நியூஸ்? இது வேற.
ஏன் கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சோ?
கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆனா நாங்க தலைகீழா நடக்க மாட்டோமா? இது நம்ம காலேஜ் ஆண்டு விழாவுக்கு தலைமை தாங்க செந்தாமரம் மில்ஸ் முதலாளி கருணாகரர் ஒத்துக்கிட்டு இருக்காரப்பா.
அப்படா மண்ணாங்கட்டி, தலைமை தாங்கிறதுக்கு எந்த பெரிய மனுஷன்டா ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
என்னடா
அவங்களுக்கு வேண்டியது ஒரு மாலை. இத போய் பெரிய அதிசயமா சொல்ல வந்துட்டான்.
போடா, கருணாகரரை பத்தி உனக்கு தெரியாது போல இருக்கு. இந்த மதுரையிலேயே அவர் தான் பெரிய லட்சாதிபதி. எத்தனையோ தான தர்மம் பண்ணிருக்கார். ஆனா ஒரு பொதுக்கூட்டத்துல கூட அவர் கலந்துக்கிறது இல்ல.
ஆமாப்பா, நம்ம பிரின்சிபால் கூட போன வருஷம் ஆண்டு விழாவுக்கு அவர் தலைவரா போட எவ்வளவோ முயற்சி பண்ணார். ஆனா அவர் ஒரே வார்த்தையில முடியாதுன்னு சொல்லிட்டாரா.
ஆடம்பரத்தை விரும்பாத பணக்காரவங்க கூட இருக்காங்களா? இது பெரிய ஆச்சரியமா இருக்குடா.
ஆச்சரியம் இனிமேதான் இருக்குது.
என்னடா,
அவரை தலைமை தாங்க போட்டா தான் நமக்கெல்லாம் பெருமைன்னு தயிரோட சொன்னான்.
ஆமாடா. அப்புறம் நாங்க நாற்பது பேர் சேர்ந்து அவர் பங்களாவை படையெடுத்தோம். எங்களை பார்த்த உடனே
வாங்க வானர கூட்டங்களான்ட்டாரா?
சும்மா இருங்கடா, மறுப்பு சொல்லாம அவர் ஒத்துக்கிட்டார்.
டேய் அப்பா, டேய் தயிர் வடை, கொஞ்ச நாளா உனக்கு மூளை ரொம்ப நல்லா வேலை செய்யுதுடா. டேய், இனிமே இவனை தயிர் வடைன்னு கூப்பிடாதீங்க, கார வடைன்னு கூப்பிடு.
சும்மா இருங்கடா, இடியட். நீ கார வடைன்னு வேணாலும் கூப்பிடு, மசாலா வடைன்னு வேணாலும் கூப்பிடு. இப்ப அந்த கருணாகரர் வர்றதுனால நம்ம ஆண்டு விழாவுக்கு இந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்க அத்தனை பேரும் வருவாங்க. நாம விழாவை சிறப்பா நடத்தணும். அது உன் கையில தான்டா இருக்கு.
கையில என்ன இருக்கு? ரேகை ரேகை இருக்கு.
அது இல்லடா, ஒரு நாடகத்தை பத்தி சொல்றேன்டா.
அப்பா, நாடகம்னு சொன்னோன்னதான் ஞாபகம் வருது.
தெரியாது போல.
குரங்கு குட்டிகளா, கொஞ்சம் நவருங்க, நான் பாடம் பார்க்க போறேன்.
என்ன சாமி என்ன அப்படி பாக்குற? நீ எதுக்கு சும்மா பல்ல பல்ல காட்டுற? என்ன சாமி என்ன அப்படி பாக்குற? நீ எதுக்கு சும்மா பல்ல பல்ல காட்டுற? என்ன சாமி?
சாரி, உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டேன். ஏன் இன்னைக்கு ஆறு மணிக்கே கதவெல்லாம் சாத்திட்டீங்க?
அண்ணா சினிமாவுக்கு போயிட்டாங்க, வீட்டுல யாரும் இல்லை, அதனாலதான். ஆமா, நீங்க ஏன் இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க?
நான் இன்னைக்கு கிளப்புக்கு போகல. கோர்ட்ல ஒரு அற்புதமான கேஸ் நானே ஆர்கியூ பண்ண வேண்டி வந்தது. ரொம்ப டயர்ஸமா இருந்தது, அதனால் இப்படியே வந்துட்டேன்.
சரி உட்காருங்க, காஃபி போட்டுட்டு வரேன்.
Thanks. நான் ஹோட்டல்லையே காஃபி சாப்பிட்டுட்டேன்.
ஏன் ஹோட்டல்ல சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்கிறீங்க? உங்க மனைவியை வர சொல்லி லெட்டர் எழுதுறதானே?
சுந்தரி, ரொம்ப நாளா உங்ககிட்ட அந்த விஷயம் சொல்லணும்னு சொல்லணும்னு இருந்தேன். சந்தர்ப்பமே கிடைக்கல.
எந்த விஷயம்?
வீட்டுக்காக ரொம்ப நாளா தேடி தேடி அலைஞ்சேன். கடைசியா ஒரு வீடு கிடைச்சது. ஆனா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு கண்டிப்பா சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் எங்க சொல்லிட போறீங்களோன்னு பயந்துதான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு போய் சொன்னேன்.
நல்ல வேலை செஞ்சீங்க. அப்போ உங்களுக்கு கல்யாணமே ஆகலையா?
இல்ல சுந்தரி, ஒரு லட்சம் ரூபாயாவது சம்பாதிச்சு பேங்க்ல வச்சுட்டு தான் கல்யாணம் செய்துக்கணும்னு இருந்தேன். இன்னும் நாலஞ்சு மாசத்துல என் லட்சியமும் நிறைவேறிடும். நானும் என் லட்சிய மனைவியை இது நாள் வரை தேடிக்கொண்டிருந்தேன். அவளும் அகப்பட்டு விட்டாள்.
யார் அந்த பாக்யவதி? எங்கே இருக்கிறாள்?
என் இதயத்தில் இருக்கிறாள், என் கண்களிலே ஒளிந்து கொண்டிருக்கிறாள். இதோ பார், என் கண்களில் பார், நன்றாக பார். ஏதாவது தெரிகிறதா?
நான் தானே தெரிகிறேன்.
ஆ, நீயேதான். நீ இல்லையே நான் இல்லை என்னும் நிலை ஏற்படுத்திய நீயேதான் என் லட்சிய மனைவி, இதய ராணி, இன்பவல்லி.
கணேஷ் நடிக்கும் சாம்ராட் அசோகன்.
யுத்த பேரிகை முழங்கட்டும், அதுவே விரைவில் ஜெயபேரிகையாக மாறி ஒலிக்கட்டும். வெற்றி, வெற்றி! அதை தவிர இந்த அசோகனின் வாழ்க்கை அகராதியிலே வேறு வார்த்தைகளே இடம்பெறக்கூடாது. போர் முரசு ஒலிக்கட்டும், அணிவகுத்து நிற்கட்டும் ரதகஜ துரகபதாதிகள். புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
நிறுத்து, நிறுத்து. அசோகவர்தனா, என்ன காரியம் செய்ய துணிந்தாய்? வாலிபம் எடுக்கும் வாழ்நாளிலே எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற நினைப்பும் ஒருங்கே கொண்ட நீ எப்போதப்பா இப்படி கொடுங்கோலனாக மாறினாய்?
புத்த பிட்சுவே, என்ன சொல்கிறீர் இப்போது? கலிங்கத்தின் மீது யுத்தம் கூடாது என்று சொல்கிறீரா?
இல்லை இல்லை, யுத்தமே கூடாது என்கிறேன் நான்.
ஆ, அதை எவராவது புடவை கட்டிக் கொண்டிருக்கும் புத்திசாலி இடத்தில் போய் சத்தம் போட்டு சொல்லும்.
அசோகா, நீ அறியாமல் பேசுகிறாய். கலிங்கம் என்னவோ கீரை பாத்தி அளவுள்ள நாடுதான் என்றாலும் அது உன் வம்சத்தவர் எவராலும் நெருங்க முடியாத உன்னத கீர்த்தி வாய்ந்தது என்பதை மாத்திரம் மறந்து விடாது.
அதை மறக்காததால் தான் மரக்கோலம் பூண்டிருக்கிறேன். இப்படி அஞ்சா நெஞ்சு படைத்த அசோகவர்தனன் ஆணையிடுகிறான். கோழைகளே விலகிப் போங்கள், ரத்தம் கண்டு அச்சம் கொள்ளும் ஓழைகளே ஓடிப்போங்கள், வாழ்வா சாவா பார்ப்போம் ஒருகை என்று வெஞ்சினம் கூறும் வீரர்களே என்னை பின்தொடர்ந்து வாருங்கள், என்னை பின்தொடர்ந்து வாருங்கள்.
அசோகவர்தனா, அசோகவர்தனா!
அசோக சக்கரவர்த்திக்கு, அசோக சக்கரவர்த்திக்கு, அசோக சக்கரவர்த்திக்கு.
போர், உக்கிரமான போர். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, நூற்றி இருபது நாட்கள் போர் நடந்தது. கலிங்கம் வீழ்ந்தது, கலிங்கம் வீழ்ந்தது. ஆனால்
தாயே, தாங்கள் யார்?
என் மகன் இறந்து விட்டார். கதறி கதறி தொண்டை வறண்டு விட்டது.
இதோ இருக்கிறது தாயே.
இந்த அகால நேரத்தில் மறைந்த என் மகனே வந்து உதவி செய்வது போல் நீ வந்திருக்கிறாய். யாரப்பா நீ?
சாம்ராட் அசோகன்.
சாம்ராட் அசோகன், சாம்ராஜ்ய வெறி பிடித்த சாம்ராட் அசோகன், எங்கள் வருங்கால சந்ததிகளை வாயில் போட்டு விழுங்கிய வெறி பிடித்த அசோகன், மஞ்சளுமாயிருந்த பெண்களை விதவைகளாக்கி புலம்பி தவிக்க வைத்த அசோகன். ஐயோ, அவசியமின்றி போர் நடத்தி இத்தனை பேரையும் பலி வாங்கி இருக்கிறாயே, உனக்கு ஹிருதயம் என்பதே கிடையாதா? நீ அண்ணன் தம்பி அக்கால் தங்கையோடு பிறக்கவே இல்லையா? நீ மனிதன் தானா? மரத்தினால் செய்த உணர்ச்சியற்ற பதுமையா? ஐயோ, நீ கொலைகாரன், நீ கொலைகாரன், ரத்த வெறி பிடித்த வேங்கையிலும் கொடியவன். சீ, உன் கையால் தண்ணீர் குடிப்பதை விட சாவதே மேல், சாவதே மேல்.
புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி.
துறவியே, ஆந்தையும் வவ்வாலும் அலைகின்ற இந்த நேரத்தில், கழுகும் கோட்டானும் குடியிருக்கும் இந்த இடத்தில் தாங்களா?
ஆமாம், நோயிருக்கும் இடத்தில் தானே வைத்தியனுக்கு வேலை. அதனால் தான் மண்ணாசை என்னும் தொழுநோய் பிடித்து தேம்பி அலையும் உன்னை தேடி வந்திருக்கிறேன்.
பூஜ்யரே, ஏற்கனவே ஏர்முனைப்பட்ட நஞ்சை நிலம் போல் புண்ணாகி இருக்கிறது என் உள்ளம். தயவு செய்து மீண்டும் என்னை கெடுத்து விடாதீர்கள்.
<laughs> அசோகவர்தனா, இந்த ஆழிசூழ் உலகத்தில் கெடுக்க முடியாத நபர்களே இல்லையப்பா. கேவலம் வெள்ளி பணத்திற்காக உடல் இன்பத்தை அள்ளி அள்ளித்தரும் ஒரு விலைமாதை கூட கெடுத்து விடலாம் ஒருவன் நல்ல உள்ளத்தோடு அவளை திருமணம் செய்து கொள்வதால். சத்திரிய குல திலகனே, சற்று நேரம் உன் காதுகளை எனக்கு கடன் கொடு. ஒரே ஒரு முறை சிந்தித்துப் பார், நீ எப்படி பெற்றாய் இந்த கலிங்க பூமியை என்று. அடுக்கடுக்காக கபால ஓடுகளை கொட்டி நிறுத்தி ஆயிரம் ஆயிரம் வீரர்களை கொன்று குவித்து அவர்களது விதவை மனைவிமார்கள் அறுத்தறிந்த அழகுமிகு கூந்தலை கயிறாக திரித்து ரத்தம் தோய்ந்த கரங்களால் உன் வெற்றி கொடியை பறக்க விட்டிருக்கிறாய். இதுவா வீரம்? இதுவா வெற்றி? இதுவா விவேகம்? இதுவா மானம்? இல்லை, இல்லை, இது அவமானம், அவமானம்.
போதும் பூஜ்யரே, தெளிந்த நீர் போல் இருந்த எனது உள்ளத்தை அறிவு கல்லெறிந்து குழப்பிவிட்டீர். ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடித்து விடும் போல் இருக்கிறது. என் முன் நில்லாதீர், போய்விடும், இந்த இடத்தை விட்டு போய்விடும்.
போகிறேன். ஆனால் அசோகவர்தனா, மறந்து விடாதே. அன்புதான் இன்ப ஊற்று, அன்புதான் உலக ஜோதி, அன்புதான் உலக மகாசக்தி. அன்புதான் இன்ப ஊற்று, அன்புதான் உலக ஜோதி, அன்புதான் உலக மகாசக்தி.
அன்புதான் இன்ப ஊற்று, அன்புதான் உலக ஜோதி, அன்புதான் உலக மகா சக்தி. ஆம், என் கண்கள் திறந்தன. பூட்டிய சிந்தனை கூட்டின் இருப்பு கதவுகள் உடைந்தன. அசோகா, நீ அருள் பெற்றாய், மருள் உடைத்தாய். ஐயோ, இந்த அநாகரிக மனித பதரின் அற்ப ஆசையால், வெட்டி பித்தத்தால் நூறாயிரம் பேர் உயிரை தத்தம் செய்திருக்கின்றனரே. நூற்றி ஐம்பதாயிரம் பேர் கையிழந்து காலிழந்து கண்ணிழந்து மையெல்லாம் புண்ணழிந்து புலம்பி தவிக்கின்றனரே. என்ன செய்வேன்? என் பாவத்தை கழுவுவதற்கு கங்கை சென்றாலும் அந்த கங்கை நீரும் கலங்கப்பட்டதாகிவிடுமே. இத்தனைக்கும் காரணம் இந்த வாள். ஆஹா, இந்த கொலை கருவியினால் எத்தனை உயிர்களை கிள்ளி எறிந்திருப்பேன், எத்தனை இளமிதயங்களை கிழித்தெறிந்திருப்பேன். கொடுமை, கொடுமையிலும் கொடுமை. இனிமேலும் இந்த நிலைமை நீடிப்பது மடமை, மடமையிலும் மடமை.
ஆமாம், அக்ரோணி கணக்கிலே எதிரிகள் குவிந்தாலும் தொகையாக அவர்களை எதிரே நிறுத்தி ஒரே வீச்சில் வெட்டி வீழ்த்தியேன் வீரவாளே. இனி ஒழிந்து போய் என் முறையை விட்டு. கடும்புயலாய் சீறி வந்த காட்டானை பலவற்றை கூறு போட்டு என் அங்கத்திலே இடம் பெற்ற கொடுமை மிகு கட்டாரியே, இனி கலந்து விடு என் அறையை விட்டு. இனி இந்த அசோகன் மாறிவிட்டான், தலைகீழாக மாறிவிட்டான். ஏ கலிங்கமே, இனி எனக்கு பொன் வேண்டாம், மண் வேண்டாம், மணிமுடி வேண்டாம். இனி நான் உருவத்திலே சக்கரவர்த்தி, உள்ளத்திலே பிட்சுமூர்த்தி, பிட்சுமூர்த்தி.